என் தங்கமே, உன்னுடைய குடும்பத்தை சார்ந்தவர்களே உனக்கு மிக பெரும் கெடுதலை நடத்த திட்டம் போட்டிருந்தார்கள். ஆனால் அவர்கள் நடத்திய திட்டத்திற்கு அழிவு என்னவோ அவர்கள் குடும்பத்திற்கே சென்று விட்டது. இது யாருடைய குடும்பம்? இப்படி இவர்கள் திட்டம் போட்டதற்கு என்ன காரணம்? இது ஒருவராக தனித்து சென்றதா, அல்லது அவர்களோடு சேர்ந்து பலரும் சேர்ந்து உனக்கு கெடுதலை செய்ய நினைத்ததா என்பதனை இந்த கருப்பன் உனக்கு இன்று சொல்ல வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, அப்பன் ஒரு விஷயத்தை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கும் பொழுது அதில் இருக்கின்ற உண்மையை முதலில் நீ புரிந்து கொள்ள முயற்சி செய். உன்னை தேடி வந்து நான் உனக்கு ஒன்றை தருகிறேன் என்றால் அதில் இருக்கின்ற அத்தனை நன்மைகளையும் என் குழந்தை நீ சந்தோஷமாக பெற்றுக்கொள்ள வேண்டும். நல்லதோ கெட்டதோ உனக்கு தருவது உன் அப்பன் கருப்பன் நான் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது எந்த ஒரு விஷயமும் தேவையில்லாமல் உன்னை பாதிக்க கூடாது. எதுவாக இருந்தாலும் அது யதார்த்தம், அதுதான் வாழ்க்கையின் உண்மையான சூழ்நிலைகள் என்பதனை புரிந்து கொண்டு அதனை ஏற்றுக்கொள்ள நீ எப்பொழுதும் தயாராக இருந்துவிட்டால் போதும். வேறு எதை பற்றியும் நீ சிந்திக்க வேண்டிய அவசியமில்லை. வேறு எந்த விஷயத்தை பற்றியும் நீ யோசிக்க வேண்டிய கட்டாயம் உனக்கில்லை என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளையே, இத்தனை நாளும் நீ பட்ட கஷ்டங்களும் வேதனைகளும் உன்னை போட்டு பாடாய்படுத்தி எடுத்ததை நான் நன்கு அறிவேன். ஓரளவிற்கு இப்பொழுதுதான் வாழ்க்கையின் அடுத்த கட்டத்தை நோக்கி பயணிக்க தொடங்கி இருக்கின்றாய். அடுத்தது என்னவென்று இப்பொழுதுதான் யோசிக்க ஆரம்பித்திருக்கின்றாய். நீ யோசிக்கும் முன்னமே உன் வாழ்க்கையையே அழிக்கவே அங்கு சதிகள் நடக்கிறது. இதற்கு மேலும் உன்னை விட்டுவிட்டால் நீ இந்த வாழ்க்கையின் முன்னேற்றத்தை தொட்டு விடுவாய் என்பதுதான் இவர்களின் எண்ணமாக இருக்கின்றது. எந்த இடத்தில் இருந்து ஆரம்பிக்கலாம், எப்படி உன்னை அழிக்கலாம் என்பது இவர்களின் நோக்கமாக இருக்கிறது. அதற்காக இவர்கள் கைகளில் எடுத்த முதலாவது ஆயுதம் என்ன தெரியுமா? இந்த உலகத்திலேயே உனக்கு யாரை மிகவும் பிடிக்குமோ அவரிடத்திலிருந்து உன்னை பிரித்ததுதான். யார் மீது அதிகமான அன்பு வைத்திருந்தாயோ, யார் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு மிக பெரிய நம்பிக்கையை கொடுத்தார்களோ, யார் உன்னோடு இருந்தால் அத்தனை பிரச்சனைகளையும் துவம்சம் செய்து விடலாம் என்று நினைத்தாயோ அவர்களைத்தான் இவர்கள் முதலில் உன்னிடத்திலிருந்து பிரித்தார்கள். இப்பொழுது என் பிள்ளை இந்த வாழ்க்கையை ஏதோ ஒரு வகையில் வாழ வேண்டும் என்ற எண்ணத்தோடு மட்டும்தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். இந்த நேரத்தில் நீ தெரிந்து கொள்ள வேண்டியது இன்னமும் அதிகம் இருக்கின்றது. இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்க வேண்டிய உண்மைகள் இன்னமும் அதிகம் இருக்கின்றது. என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்று தெரியாமல் என் பிள்ளை விழி பிதுங்கி நின்று கொண்டிருந்த நேரங்களில் உனக்கான பல நன்மைகள் இந்த கருப்பனால் நடத்தி கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கும் பொழுது இதை பொறுக்க முடியாமல் உன் குடும்பத்தில் உள்ளவர்கள் எதையாவது செய்து உனக்கு கெடுதலை நடத்திவிட வேண்டும் என்று நினைத்து விட்டார்கள். இவர்கள் பொதுவாகவே ஒரு விஷயத்தை நன்கு உணர்ந்தவர்கள். தெய்வத்திடம் என்ன கேட்டாலும் அது உனக்கு கிடைத்துவிடும் என்பதனை. அப்படியானால் முதலில் நீ தெய்வத்தை நெருங்குவதை தடுத்து நிறுத்த வேண்டும். நீ தெய்வத்தின் அருகில் செல்ல செல்ல உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை அவர்கள் நன்றாக புரிந்து கொண்டு விட்டார்கள். நீ யோசித்திருக்கிறாயா, நாம் இன்று நம் குலதெய்வத்தை காண செல்ல வேண்டும் என்று நீ நினைத்திருப்பாய். ஆனால் நீ கிளம்பியதும் அங்கு போக விட முடியாதபடிக்கு தடங்கல்களை யாராவது ஒருவர் உனக்கு உருவாக்குவார்கள். எப்படியாவது ஒரு வகையில் அந்த தடங்கல்களை உனக்கு உருவாக்கி கொடுப்பார்கள். இந்த நாளில் செல்லக்கூடாது, அல்லது எதற்கு இப்பொழுது இவ்வளவு தூரம் செல்ல வேண்டும், இது இப்பொழுது தேவையற்றது என்பது போன்ற ஏதாவது ஒரு விஷயத்தை சொல்லி உன்னுடைய மனதில் இவர்கள் அப்படியே செல்ல விடாமல் தடுத்து நிறுத்தி விடுவார்கள். இது போன்ற விஷயங்களை எல்லாம் இவர்கள் செய்வதற்கு என்ன காரணம்? நீ கேட்டால் அது நடக்கும். ஏனென்றால் உன் பக்கம் எந்த தவறும் கிடையாது. நீ வாழ்க்கையில் பொதுவாக யாருக்கும் எந்த ஒரு துரோகத்தையும் செய்தது கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது உனக்கு நடக்க வேண்டிய விஷயங்கள் அத்தனையுமே தெய்வத்தின் அருளால் நிரந்தரமாக உனக்கு நடக்க வேண்டும் அல்லவா? தெய்வத்தின் அன்பினால் இந்த வாழ்க்கையில் நீ வேண்டி விரும்பி நிற்கின்ற விஷயங்கள் அத்தனையுமே சரியாக உனக்கு கிடைக்க வேண்டும் அல்லவா? இதையெல்லாம் உணர்ந்து கொண்ட என் பிள்ளை கருப்பன் சொன்ன வார்த்தைகளை கேட்டு இனிமேல் இது போன்ற ஒரு தவறு நடக்காமல் பார்த்து கொள்ள வேண்டும் என்ற முடிவுக்கு நீ வந்து விடுவாய். மேலும் மேலும் சம்பவங்கள் எல்லாம் நிலையான ஒரு இடத்திற்கு வந்துவிட்ட பிறகு மறுபடியும் அதே தவறை செய்ய தொடங்கி விடுகின்றாய். இதைத்தான் செய்யாதே என்று உன் கருப்பன் உனக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளையை, பிரச்சனைகளை உருவாக்குகின்றவர்கள்தான் அதை சரி செய்ய வருகிறார்கள். அப்படியானால் அப்பொழுதே தெரிந்து கொள்ள வேண்டாமா? இவர்கள் இதைவிட வேறு ஏதோ ஒரு பெரிய பிரச்சனைக்கு தன்னை தயார்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். இதைவிட பெரிய விஷயம் ஏதோ ஒன்றுக்கு அவர்கள் அவர்களினுடைய மனநிலையை மாற்றிக்கொள்கிறார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டாமா? ஒன்றை விட இன்னொன்று சிறந்தது என்றவுடன் இதை விடுத்து அதை நோக்கி வந்து விடுகிறார்கள். இப்படியாக உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து உனக்கு பல்வேறு பிரச்சனைகளுக்கு பதில் தந்து கொண்டிருக்கின்ற நானோ இந்த கருப்பன் இப்பொழுது உன்னோடு நின்று சொல்கின்ற விஷயங்களும் உண்மை என்பதனை முதலில் நீ உணர வேண்டும். என் பிள்ளையே, வேண்டும் என்றே உன்னை எந்த ஒரு விஷயத்திலும் தலையிட விடாமல் உன்னை எப்படியாவது அழித்தே தீர வேண்டும் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு திரிந்தார்கள் அல்லவா இந்த இவர்கள். இவர்களினுடைய எண்ணங்கள் என்னவாக இருந்தது? ஒன்று, உன்னை அழிக்க வேண்டும். அதாவது அழித்தாலும் நீ மற்றவர்களுக்கான வேலைகளை செய்து கொண்டுதான் இருப்பாய். இரண்டாவது, உன்னை இந்த வாழ்க்கையை விட்டு அனுப்புவது. இது போன்ற எண்ணங்களோடு தான் இவர்கள் சுற்றி திரிந்தார்கள். அத்தனை மோசமான எண்ணங்களை கொண்டவர்கள்தான் இவர்கள் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். என் பிள்ளையே, எத்தனையோ சூழ்நிலைகள் எல்லாம் உனக்கு கிடைத்திட்ட பொழுதும், எத்தனையோ நன்மைகள் எல்லாம் உன்னை வந்து சேர்ந்திட்ட பொழுதும், அதையெல்லாம் சரியாக பெற்றுக்கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கானது என்னவென்று எப்பொழுதும் நீ சரியாக பெற்றுக்கொள்ள தயாராக இரு. கருப்பன் சொன்னது போல இவர்கள் குடும்பமானது உன்னுடைய இல்லத்தின் மீது ஏற்கனவே தன்னுடைய முழு பார்வையையும் செலுத்தி இருக்கிறார்கள். அவர்களுக்கு என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை பற்றி எல்லாம் கவலை கிடையாது. உனக்கு எதுவும் நல்லது நடந்துவிடக்கூடாது என்பதில் மட்டும் அதிக கவலையோடு இவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இப்பேற்பட்ட இந்த விஷயங்களை எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் சரியாக செய்து கொண்டிருக்க வேண்டும் என்றால் இதை உணர்ந்து உனக்கு நடக்கவிருக்கின்ற அத்தனை உண்மைகளையும் என்னவென்று தெரிந்து என் பிள்ளை நீ உனக்கான வெற்றியை நம்பிக்கையோடு பெற்றுக்கொள்ள எப்பொழுதுமே தயாராக இருக்க வேண்டும். நான் இருந்து உனக்கு கொடுக்கிறேன். இந்த கருப்பன் இருந்து உனக்கு இந்த வாழ்க்கையை வழி நடத்துகிறேன். அப்படியானால் எந்த நிலையிலும் என் பிள்ளை நீ தவற விடாமல், எந்த சூழ்நிலையிலும் இதை விட்டு நீ விலகி நிற்காமல், எல்லாமும் நமக்கு நல்லதாகவே நடக்கும் என்பதனை நீ நம்பு. அது போதும். இவர்களின் சூழ்ச்சிகள் உன் வாழ்க்கையில் எடுபடாதபடிக்கு இந்த கருப்பன் அத்தனை விஷயங்களையும் உருவாக்கி தந்து விடுகின்றேன். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரமும் உன்னோடு நான் பயணிக்கின்ற இந்த தருணமும் நான் சொன்னது போல இனியாவது தேவையில்லாத இந்த மனிதர்கள் உன்னை சுற்றி வந்து செய்கின்ற விஷயங்களுக்கு ஒரு பொழுதும் நீ அனுமதி கொடுக்காதே. உன் வாழ்க்கையை எந்த எல்லைக்கு வேண்டுமானாலும் அழைத்துச் செல்வார்கள். உன்னுடைய வாழ்க்கையை எந்த உச்சத்திற்கு வேண்டுமானாலும் கொண்டு சேர்க்க விரும்புவார்கள். அவர்களின் எண்ணம் என்னவோ நீ நன்றாக இருக்கக்கூடாது, அவ்வளவுதான். அது மட்டுமா, உன்னுடைய குடும்பத்தில் கஷ்டங்கள் நடந்தால் அது அவர்களுக்கு மகிழ்ச்சி. உன்னுடைய குடும்பத்தில் சோதனைகள் நடந்தால் அது அவர்களுக்கு சந்தோஷம். அதே நேரத்தில் உன்னுடைய குடும்பத்தில் ஒரு சந்தோஷமான செயல் நடந்துவிட்டால் அதை அவர்களால் தாங்கிக் கொள்ளவே முடிவதில்லை. என் பிள்ளையே, இதையெல்லாம் தாண்டியும் உனக்கு ஒரு வாழ்க்கை, ஒரு அழகான உலகம் நிச்சயமாக இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். எதிர்வருகின்ற நாட்களில் இவர்களினுடைய ஆட்டங்கள் எல்லாம் அடங்கி போகப் போகிறது. ஏன் தெரியுமா? இவர்கள் உன் குடும்பத்தில் வயதில் மூத்தவர், அதாவது குடும்பத்தின் தலைமை பொறுப்பை ஏற்று நடக்கின்ற ஒரு ஆண் இந்த உலகத்தை விட்டு செல்ல வேண்டும் என்று ஆசைப்பட்டார்கள். அதுதான் அவர்களின் முக்கியமான நோக்கமாகவும் இருந்தது. என்னாலும் இந்த விஷயத்தையே கவனத்தில் கொண்டு இதையே தன்னுடைய மனதில் எண்ணமாக கொண்டு எதிர்பார்த்து நின்று கொண்டிருந்தார்கள். அப்படி இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையானது உனக்கு தருகின்ற எல்லா விஷயங்களும், இந்த வாழ்க்கையானது உனக்கு கொடுக்கின்ற அத்தனை விஷயங்களும் உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற அத்தனை பேருக்கும் நல்லதை மட்டும்தான் நடத்தி கொடுத்து கொண்டிருக்கின்றது. இவர்களின் எண்ணங்கள் என்னவோ, யாரை அழிக்க நினைத்தார்களோ, ஒரு தலையை அழிக்க நினைத்து இரண்டு தலையை இழப்பதற்கு இவர்கள் தயாராகி விட்டார்கள் என்பதுதான் உண்மை. உன் வாழ்க்கையில் நடந்த இது போன்ற விஷயத்தினால் மேலும் மேலும் உனக்கு இவர்களின் மீது கோபம்தான் வந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இவர்களின் மீது கோபப்படவோ வேதனைப்படவோ வேண்டிய அவசியம் ஒரு பொழுதும் இல்லை. இதையெல்லாம் உணர்ந்திட்ட பிறகு இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற அத்தனை விஷயங்களையும் நீ என்னவென்று சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதும் போல இந்த வாழ்க்கை உனக்கு நல்லதை கொடுக்கும். யாரை பற்றியும் யோசிக்காத உனக்கு பல நன்மைகளை செய்யும். அதுபோல எப்பொழுதும் அடுத்தவர்களை பற்றி பேசிக்கொண்டும் அடுத்தவர்களின் வாழ்க்கையை அழிக்க நினைப்பதுமாக இவர்கள் இருந்து கொண்டிருந்தார்களே ஆனால் அவர்கள் குடும்பத்தில் இருப்பவர்கள்தான் அழிந்து போவார்கள் என்பதனை மறந்து விட்டார்கள் போலும். இப்பொழுது ஒரு உயிரை இழக்கப் போகிறார்கள். அதன் பிறகு நிச்சயமாக அவர்களுக்கு இது போன்ற விஷயங்களை செய்யக்கூடாது என்கின்ற எண்ணம் வரும். இது போன்று செய்தோமானால் இதிலிருந்து பெறக்கூடிய எல்லா விஷயங்களும் வெற்றியை கொண்டு வந்து கொடுக்கும். அப்படி கொண்டு வந்து சேர்க்கும் பொழுது இவை எல்லாமுமே உனக்கு வாழ்க்கையின் பேரதிர்ச்சியை கொடுக்கும். குடும்பத்தில் ஒருவரின் உயிரை பறிப்பது என்ன சாதாரணமான காரியமா? மற்றவர்களுக்கு நல்லது நினைக்கின்ற ஒருவரையே இவர்கள் அழிய வேண்டும் என்று நினைக்கும் பொழுது யாருக்கும் எந்த நல்லதும் செய்யாமல் எப்பொழுதும் ஏதாவது ஒரு கெடுதலை மட்டுமே நினைத்து கொண்டிருக்கின்ற இவர்களை தெய்வம் விட்டு விடுமா என்ன? ஒருபோதும் அனுமதிக்காது. இவர்கள் படப்போகின்ற விஷயங்களை இனிமேலாவது என்னவென்று பார். இவர்கள் உனக்கு சொல்கின்ற விஷயங்களையும் நீ சட்டென்று என்னவென்று புரிந்து கொள். இனிமேலும் இது போன்றவர்களின் நிலை என்னவாக இருக்கும் என்று நினைக்கிறாய்? கருப்பன் சொன்னது போலத்தான் அடுத்தவர்களின் குடும்பத்தை அழிக்க நினைத்தவர்கள் தானாகவே அழிந்து போவார்கள். இல்லது எந்த ஒரு விஷயம் உன் குடும்பத்தில் நடக்க வேண்டும் என்று நினைத்தார்களோ அதுபோல ஒரு உயிரை அவர்கள் குடும்பத்தில் அவர்கள் இழந்து நிற்பார்கள். அதன் பிறகு ஐயோ என்றாலும் வராது, அம்மா என்றாலும் வராது. அடுத்தவர்களின் மீது முழுமையான எண்ணங்களை கொண்டு அடுத்தவர்களின் வாழ்க்கையில் நல்லது நடக்கக்கூடாது என்று நினைக்கின்ற இவர்களுக்கு ஒரு பொழுதுமே இந்த வாழ்க்கை நல்ல நிலையை காண்பித்து கொடுக்காது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். இனியாவது இந்த மாற்றங்களை எல்லாம் உணர்ந்து இந்த விஷயங்கள் அத்தனையும் உன்னுடைய வாழ்க்கையாக மாறுவதை நீ உறுதி செய்ய வேண்டும். ஒருவர் உன் குடும்பத்தை அழிக்க நினைத்தால் நீ வணங்குகின்ற தெய்வம் அவர்களின் குடும்பத்தையே அழித்துவிடும். குலதெய்வத்தின் கோவிலுக்கு செல்வதே இங்கு மிக பெரிய கொம்பாக மாறிவிட்டது. எல்லோருக்கும் அவரவர் வாழ்க்கையில் இருக்கின்ற எண்ணங்களும் அவரவர்களின் வாழ்க்கையில் இருக்கின்ற செயல்களும் எப்பொழுதுமே மற்றவர்களை காயப்படுத்தாதபடி இருக்க வேண்டும். அடுத்தவர்களின் வாழ்க்கையில் துன்பங்களை கொடுத்து கொண்டே இருந்தாயானால் அது நாளை உனக்கு எதிராகவே திரும்பிவிடும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களில் உன்னால் முடியாத பல காரியங்களை நான் நல்லபடியாக முடித்து கொடுக்க வந்திருக்கின்றேன். வேண்டும் என்றே இவர்கள் என் மீது வைத்த பிரச்சனையிலிருந்து நான் வெளிவந்து இனி நடக்கக்கூடிய அத்தனை நல்ல விஷயங்களையும் என்னவென்று நடத்தி கொடுக்க உன் அப்பன் கருப்பன் நான் வந்துவிட்டேன். கலங்காமல் இரு. யார் என்ன சூழ்ச்சிகள் செய்தாலும் அது மீண்டும் அவர்களுக்கே திரும்பச் செல்லும். அழிவு உன் இல்லத்தில் என்று நினைத்து அவர்கள் அங்கே வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். திரும்பி பார்க்க மறந்து விட்டார்கள். அந்த அழிவு தன்னுடைய குடும்பத்தில் தான் நடந்து கொண்டிருக்கிறது என்று. நிச்சயமாக என் பிள்ளையே, இதையெல்லாம் உணர்ந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையை நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்ள வேண்டும். என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.